வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. கடந்த 2017ஆம் ஆண்டு நாக சைதன்யா மற்றும் சமந்தா அவர்களுக்கு இந்து முறைப்படி கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு கருத்து வேறுபாட்டின் காரணமாக இருவரும் விவாகரத்து செய்து கொண்டனர். அதன் பிறகு நாக சைதன்யா அவர்கள் பொன்னியின் செல்வனில் ஜெயம் ரவியுடன் ஜோடியாக வந்த சோபிதா துலிபாலாவை தனது புது காதலியாக ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களிடமிருந்து இவர்களின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பேட் கமெண்ட்ஸ் மட்டும் வந்துள்ளது. நாக சைதன்யா அவர்கள் சமந்தாவை ஏமாற்றிவிட்டார் என ரசிகர்கள் பரபரப்பாக பேசி வந்தனர். நாக சைதன்யா மற்றும் சோபிதா அவர்களின் திருமண ஏற்பாடுகள் பற்றி தகவல்களை நாகார்ஜுனா வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இவர்களின் நிச்சயதார்த்த சடங்கு சம்பிரதாயங்கள் கோலாகலமாக நடந்துள்ளது. இந்த நிலையில இவர்களின் திருமண அழைப்புதல் வெளிவந்துள்ளது. அதில் நாக சைதன்யா, லக்ஷ்மி சோபிதா இருவரின் திருமணம் வருகின்ற டிசம்பர் 4 அன்று ஹைதராபாத்தில் நாகார்ஜுனாவின் சொந்த அன்னபூர்ணா ஸ்டூடியோவில் நடைபெறும் என்றும் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டிருந்தனர். இத்திருமண அழைப்புதலில் நாகார்ஜுனாவின் முதல் மனைவியான லட்சுமி சரத் பெயரையும் குறிப்பிட்டிருந்தது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.